நாளைக்கு நீ இருந்துச்சுன்னா நீ ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ட்ரெஸ் போட்டு வந்த ஞாபகம் இருக்கா? ஒன்றும் இல்லைடா, பூ நாளைக்கு நிறைய வச்சுட்டு அதை நீ வச்சுட்டு வாடா, அது போதும் எனக்கு. எனக்கு கூட அந்த எல்லா விஷயங்களும் எனக்கு உன்கிட்ட இருக்கிறது கிடைக்குமா கிடைக்காதா?
எல்லா விஷயம்னா புரியலை.
Taste Daily. Taste the Daily.
உனக்கு என்ன பிடிக்கல அவ்வளோதானே, விட்டுரு. ஏன் தேவையில்லாம பாவம் உன் மனசை நீ வருத்திக்கிற? நீயே பாவம். நீ எனக்கு பதில் சொல்ல, அப்பதான் பண்ணுவேன். உன்னை ஹக் பண்ணி என்னை பேசுவியா பேச மாட்டியா அதை சொல்லு, அதுக்கப்புறம் தான் உன்னை நான் பேசுவேன்.
சார்.
சொல்லு.
முசிறியில் அறிஞர் அண்ணா அரசு கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியர் பார்வை குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளி மாணவிக்கு செல்போனில் பாலியல் தொல்லை கொடுக்கும் பகீர் ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நாளைக்கு நீ இருந்துச்சுன்னா நீ ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ட்ரெஸ் போட்டு வந்த ஞாபகம் இருக்கா? ஒன்றும் இல்லைடா, பூ நாளைக்கு நிறைய வச்சுட்டு அதை நீ வச்சுட்டு வாடா, அது போதும் எனக்கு. இப்போ சொல்லு, என் கூட இருப்பில்லே இருக்க மாட்டியா?
சார் நான்
அதை மட்டும் சொல்லு, உண்மையை சொல்லு, அப்புறம் எதா இருந்தாலும் பேசு.
சார்
உண்மையாலுமே என் கூட இருக்க மாட்டேன்னு இப்படி கட்டுப்பாடு விதிக்கிறியா?
சார் இல்லை, நான் நீங்கள் இதுக்கு சொல்லுங்கள். இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
சரி, நான் ஒன்றுமே பண்ணல. அவங்க அதுக்குன்னு என் கூட நீ கூட தூங்க மாட்டியா? என் கூட இருப்பியா இருக்க மாட்டியா?
இருப்பேன்.
எனக்கு கூட அந்த எல்லா விஷயங்களும் எனக்கு உன்கிட்ட இருக்கிறது கிடைக்குமா கிடைக்காதா?
எல்லா விஷயம்னா புரியலை.
எல்லா விஷயமும் கிடைக்குமா கிடைக்காதா?
புரியலைங்க சார்.
ஆ?
எல்லா விஷயம்னா புரியலை.
நீ உண்மையாலுமே என் கூட அப்படி ஹக் பண்ணலாம் பேச மாட்டியா? உனக்கு பிடிக்கல தானே?
சார் ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆ
யாரு உன் தம்பி ஃபோன் பண்ண சொல்லு, உன் அனுமதி இல்லாமல் சொல்லக்கூடாதா?
ஆமாங்க சார்.
முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணிபுரிந்து வருபவர் நாகராஜன். இவர் அதே கல்லூரியில் தமிழ்துறையில் முதலாம் ஆண்டு படித்து வரும் பார்வை குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளி மாணவி ஒருவரிடம் செல்போனில் பாலியல் ரீதியாக தனது விருப்பத்திற்கு உடன்பட வேண்டும் என பலமுறை தொந்தரவு செய்து பேசும் ஆடியோ பதிவு வைரலாகி வருகிறது. இந்த ஆடியோ தொடர்பாக கல்லூரி தலைமை விசாரித்ததில் பேராசிரியர் நாகராஜன் மீது தவறுள்ளது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பேராசிரியர் நாகராஜன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுத்து வருகிறது. மாணவியிடம் பேராசிரியர் பேசும் முழு ஆடியோ பதிவை இங்கே காணலாம்.
எதா இருந்தாலும் இப்போ சொல்லு, முடிய முடியாதுங்கிறது.
சார்
ஆ
ம் நிறையா பொண்ணுங்க இருக்காங்க தானே சார். ஏங்க சார் நீங்கள் என்னை மட்டும் ஏங்க சார் பண்ணுறீங்க?
ஆமாம், அது தெரிஞ்சால் உங்களை சொல்ல மாட்டேனுங்களா நான்?
எப்படியா இருந்தாலும் அது ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல.
காரணம் சொல்லுங்க.
அம்மா நீங்கள் போயிட்டு இருங்க, நான் பின்னாடி வரேங்கம்மா. ஹலோ.
சொல்லுங்க சார்.
ஆ, எங்கே இருக்கீங்க?
வீட்டில்.
அது என்னமோ தெரியலப்பா, நான் பிடிக்கும் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி நான் என்ன அதை பற்றி பேசல, எனக்கு பதில் சொல்ல தெரியல உண்டு அந்த இடத்துல. ஹலோ.
சார், நான் லைனில் தான் இருக்கேன்.
சொல்லுமா, எதுவுமே நான் சொல்லல, போதுமா, சந்தோஷமா இரு விடு.
ஆஹா இல்லை.
ம்
என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல.
சொல்லுப்பா. சரி, ஒன்றும் சொல்ல வேணாம் விடு, நீ ஃப்ரீயாயிரு, அது போதும்.
என்கிட்ட பேச மாட்டீங்களா?
பேச மாட்டேன்னு இல்லை, எனக்கு கஷ்டமா இருக்கு. எல்லா உரிமையும் உன்ட்ட இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் ஏதாவது என்னோட சுக துக்கங்களை உன்ட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு பேசுறதுக்கு நீ இருக்கேன்னு நினச்சேன். நீ லிமிட்டாக இருக்குன்னு நினைக்கிற. ஹலோ.
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
புரியலடா.
உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறேன்.
நீ கேட்டால் கொடுத்துருவியா?
முடிஞ்சா கொடுக்குறேன்.
முடிஞ்சாலாம் இல்லை, கொடுப்பியா? நீ எனக்கு வேணும் சொல்ற, அது மட்டும் சொல்லு.
நீங்களே சொல்லுங்க.
நீ வேணும்.
சார், நான் தான் உங்ககிட்ட தானே இருக்கேன்.
நீ இல்லை, நான் இருக்கேன், நீ பயப்படாதீங்க, உங்க கூட நான் இருப்பேன்னு ஒரு வார்த்தை ஒன்று சொல்ல முடியல.
சார், நான் உங்ககிட்ட தானே சார் இருக்கேன்.
இல்லை, நீ அப்படிலாம் நீ பொய் சொல்ற, நீ என்னை ஏமாத்திட்டு போகலான்னு பார்க்குற. எனக்கு நீ வேணும்னு சொன்ன, என் கூட இருப்பே இருக்க மாட்டியா? அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உங்க கூடயா சார் இருப்பேன். சார்,
சொல்லுடி, சொல்லு.
நீங்கள் உங்கள் சார், அது உங்கள் ஒய்ஃபுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
ஏப்பா அது வேணாம்ப்பா ப்ளீஸ், நான் உனக்கு கெஞ்சி கேட்குறேன்.
சார், நானும் உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன், அதை நீங்கள் சொல்லுங்கள்.
எப்பா அது ஒன்றும் இல்லை, எங்கள் தங்கச்சிக்கும் அவங்களுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. யார் முக்கியம் அப்படின்னு கேட்கும்போது சின்ன வயசுல தூக்கி வளர்த்த தங்கச்சி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டேன். அது வளகாப்பில் ஒரு பெரிய பிரச்சனை என் தங்கச்சி இழுத்துட்டா. அதுல இருந்து அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இதாகி.
ஆனால் உங்ககிட்ட நல்லா தானே இருக்காங்க அவங்க.
ஸோ அதெல்லாம் நல்லா பார்த்துக்குவாங்க. நீ இப்போ என் கூட செக்ஸ் இருக்க மாட்டேன்னு சொல்ல வர, அதானே?
ஐயோ சார், இல்லை.
சரி விடு விடு, நீ இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்ட.
ம்ஹும்.
நாளைக்கு நீ இருந்துச்சுன்னா, நீ ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ட்ரெஸ் போட்டு வந்த ஞாபகம் இருக்கா? ஒன்றும் இல்லைடா, பூ நாளைக்கு நிறைய வச்சுட்டு அதை நீ வச்சுட்டு வாடா, அது போதும் எனக்கு. ஃபர்ஸ்ட் இல்லையே, என் கூட இருப்பே இருக்க மாட்டேன், அதை மட்டும் சொல்லு, உண்மையை சொல்லு, அப்புறம் எதா இருந்தாலும் பேசு.
சார், நான் சார்
உண்மையாலுமே என் கூட இருக்க மாட்டேன்னு அப்படி கட்டுப்பாடு விதிக்கிறியா?
சார் இல்லை, நான் நீங்கள் இதுக்கு சொல்லுங்கள். இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
சரி, நான் ஒன்றுமே பண்ணல. அவங்க அதுக்குன்னு என் கூட நியூடா கூட தூங்க மாட்டியா? என் கூட இருப்பியா இருக்க மாட்டியா?
இருப்பேன்.
எனக்கு கூட அந்த எல்லா விஷயங்களும் எனக்கு உன்ட்ட இருக்கிறது கிடைக்குமா கிடைக்காதா?
எல்லா விஷயம்னா புரியலை.
எல்லா விஷயமும் கிடைக்குமா கிடைக்காதா?
புரியலங்க சார்.
ஆ?
எல்லா விஷயம்னா புரியலை.
நீ உண்மையாலுமே என் கூட அப்படி ஹக் பண்ணலாம் பேச மாட்டியா? உனக்கு பிடிக்கல தானே?
சார் ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆ
யார் உன் தம்பி ஃபோன் பண்ண சொல்லு. உன் அனுமதி இல்லாமல் தொடக்கூடாதா?
ஆமாங்க சார்.
ஆ சரி சொல்லு.
ஓகேவா சார்?
சரி. ம்
வீட்டுக்கு போகிறீங்களா?
ஆமாம், அதான் உன்னை அனுமதியெல்லாம் தொடக்கூடாது, உன்னை கட்டி பிடிக்கக்கூடாது, முத்தம் கொடுக்க எதுவுமே இல்லாமல் அப்புறம் நான் எதுக்கு உனக்கு? உனக்கு என்ன பிடிக்கல அவ்வளோதானே, விட்டுரு. ஏன் தேவையில்லாமல் பாவம் உன் மனசை நீ வருத்திக்கிற? நீயே பாவம் அங்கேருந்து இங்கே வந்து இவளுங்களாம் ஒழுங்காக இருக்க மாட்டேங்கிறாங்கன்னு கோச்சிட்டு பயந்துட்டு பயந்துட்டு போகிற. சொல்லு.
இல்லைங்க சார், பிடிக்கலனால.
இல்லை இல்லை, எனக்கு தெரியும். நீ இருந்தாண்டா நீ என் மனசு புண்படக்கூடாது, மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசக்கூடாதுன்னு நினைக்கிற, அவ்வளோதான்.
எதுக்குன்னு
எதுக்குன்னா
இல்லை, எதுக்கு நான்
புரியலடா, நீ என்ன சொல்றதுன்னே புரியல. நீ அதான் அப்பா இல்லைல்ல, சத்தமாக தான் பேசேன்.
உங்கள் கூட நான் எதுக்கு சார் இருக்கணும்னு?
வேணாம், நான் ஃபோன்லேயே உனக்கு நான் பேசுகிறேன். நீ வீட்டுக்கு போ, நான் கூப்பிட்றேன். சரியா?
சார் ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
இல்லைப்பா, நான் ஒன்றும் சொல்ல, நீ வீட்டுக்கு ஊருக்கு நீ இங்கே நீ இருக்க வேணாம், போ, நான் பேசிக்கலாம்னு சொன்னேன்.
ஆ okay sir. இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் இப்போ காலேஜுக்கு மறுபடியும் சார்ஜ் போட்டுட்டு எடுத்து போயிட்டு இருக்கேன்.
அதனால தான் ஒன்றுமே புரியவே இல்லை
சாப்பிட்டேன் தயிர் சாதம். இல்லை இல்லை, அங்கே போயிட்டு ஃப்ரீ ஆகிடுவேன், அங்கே போயிட்டு கூப்பிட்றேன். அப்போ உனக்கு வந்து என் கூட அங்கே காலேஜில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண உனக்கு பிடிக்கல, நீ போகிற.
சார். சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் போயிட்டு கால் பண்ணுறீங்களா?
ம் ஏன்
ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது
நீ எனக்கு பதில் சொல்ல, அப்போ தான் பண்ணுவேன். உன்னை ஹக் பண்ணி என்னை பேசுவியா பேச மாட்டியா அதை சொல்லு, அதுக்கப்புறம் தான் உன்னை நான் பேசுவேன்.
சார்.
சொல்லு. 1 2
சார்
3 சொல்லிட்டேன்னா நான் கேட்கவே மாட்டேன்.
இதை தவிர வேறு எது சொன்னாலும் கேட்குறேன். ஹலோ.
ஒன்றும் இல்லை.
Taste Daily. Taste the Daily.